Song.
நிலவைய கையோட நீ குட்டி வரடி, என் மதர் போட்ட நான் உன்னை தர மாட்டேன். நீ உள்ள வந்தா கண்ணுக்குள்ள வச்சுக்கிறடி, உன்னை பத்தி பேசும்போதே திட்டிக்கிறடி, உன் கண்ணுக்கும் பரவாயில்ல பத்திக்கிறடி.
இப்பொழுது
காவல்துறை ஆய்வு அதி- அதிகாரி அவர்களுக்கு எங்கள் பொன்னாடையை அணிவிக்கிறோம். வெற்றி பெற்ற மகளிர் காவல்துறை அதிகாரி அவர்கள் தங்கள் பரிசினை வழங்குவார் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டி செல்வமினி கோலப்போட்டி, மகளிருக்கான கோலப்போட்டியில் முதல் பரிசு. அவங்க அம்மா எல்லாம் அந்த பாப்பா குட்டி பாப்பா வந்து வாங்குது. இரண்டாம் பரிசு டி காவ்யாஸ்ரீ. காவ்யாஸ்ரீ இருபத்தி மூணு நம்பர் கோலம் டி காவ்யாஸ்ரீ. இரண்டாவது பரிசு டி காவ்யாஸ்ரீ. மூன்றாவது பரிசு என் தங்கம். மூன்றாவது பரிசு என் தங்கம் நாற்பத்தி ஏழு நம்பர் கோலம். மூன்றாம் பரிசு என் தங்கம் நாற்பத்தி ஏழு நம்பர் கோலம். ஆறுதல் பரிசு விளையாட்டு போட்டியில்
கிட்ட பாக்க.
A Monica, P Kashini Varsha, A Monica, Sivasandhya, R Rajakumari, R Rajakumari, P Sharmila, P Sharmila, M Deepika, M Deepika, R Kashini, R Kashini, Durgasri, P Durgasri, A Sandhya, P Ramalakshmi, A Sandhya, P Ramalakshmi, M Padmavathi, M Padmavathi, Tamilselvi, Tamilselvi, K Mariammal, K Mariammal, S Ramalakshmi, S Ramalakshmi, A Sheela, S Mariselvi, S Mariselvi, M Amudha, T Rathnapriya, T Rathnapriya, Tamilselvi, Sri Kavyasri, Kavya, S Srinidhi, S Srinidhi, P Vidyalakshmi, T Selvamani. அவங்க பரிசு செல்வமணி பரிசு கொடுத்துருவோம். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு கொடுத்து முதல் பரிசு தான் டி செல்வமணி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் பொறுமையா போகணும். Mariammal, M Gomathi, M Gomathi, M Gomathi, M Swathi Meenakshi, M Swathi Meenakshi, R Kasthuri, V Sankari, V Sankari, R Jayalakshmi, M Kanika Devi, M Kanishka Devi, M Kanika Devi, M Kanishka Devi, R Saravanapriya, Pa Nithya, M Mahalakshmi, M M Mahalakshmi, M Saravanapriya, R Saravanapriya, M Mahalakshmi, M Mahalakshmi, M Vallimayil, M Vallimayil, M Thangam, N Thangam. இருந்தாலும் ஒரு ஆறுதல் பரிசு அவங்களுக்கு மூன்றாவது பரிசு வாங்கியிருந்தாங்க. R Indumathi, R Indumathi, K Maheswari, P Vijayalakshmi, J Jhansi, P Vijayalakshmi, P Kavitha, P Vijayalakshmi, P Kavitha, R Durga Devi, எல்லாம் வாங்க.
ம்.
ஆ Kavitha, P Kavitha, R Durgadevi, R Durgadevi, V Rajeswari, V Rajeswari, Kavitha, Kavitha, P Kavitha கொடுத்துருங்க. V Rajeswari, V Rajeswari, A Akshaya Prabha, A Akshaya Prabha, Bharathi, S Fathima, V Manibharathi, S Fathima,
இங்கே இப்படி கூட யாரும் வராதியா? அப்படி கூட வந்தாலும் தெரியும். ஆ,
Manibharathi, V Manibharathi, A Thangamari, A Thangamari, Ramalakshmi Sundar, S Ramalakshmi Sundar, V Akshaya Porkodi, K Jaya Porkodi, S Kalaiselvi.
இங்கே பாருறாளே.
பரிசு கோலப்போட்டி பங்கு பெற்ற அனைத்து S Nivetha, V Vimala, Eswari, S Nivetha, Jayashree, Angala Eswari, S Nivetha, V Vimala, Jayashree. அந்த இதுதான் கோலப்போட்டியில் நடைபெற்றவங்களுக்குலாம் பரிசு கொடுத்தாச்சு. இனிமேல் வந்து விளையாட்டு கைதட்டுங்க. விளையாட்டு போட்டினா வந்து விளையாட்டுல செவிச்சாங்களா செவுக்கலையோ, செவிச்சது ஃபர்ஸ்ட் ஜி பூமாரி இரண்டாவது பரிசு. சிறுவருக்கான முறுக்கு தின்னு போட்டி முதல் பரிசு அஜய் கண்ணன். போய் நீ அவங்க அம்மாட்ட சொல்லி அவன் பரிசு கொடுத்தாரு. இரண்டாவது பரிசு எஸ் பிரதீஷ். முதல் பரிசு சாஷினி, ஆர் சாஷினி. இரண்டாம் பரிசு தீபி. சிறுமியருக்கான ஓட்ட போட்டியும் ஓட்ட போட்டி முதல் பரிசு. முதல் பரிசு ஜெய பொற்கொடி. சிறுவருக்கான ஓட்ட போட்டி இப்போ தா கபிலன் முதல் பரிசு. தா கப இரண்டாவது பரிசு. சிறுமியருக்கான சைக்கிள் காசினி ஆர் காசினி முதல் பரிசு. சிறுமியருக்கான slow cycle G Poomari, G Poomari இரண்டாவது பரிசு. பரிசினை ரமேஷ் அண்ணன் வழங்குகிறார். ரமேஷ் அண்ணன் அவர்கள் சிறுவர்களுக்கு பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சியின் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த திரு ரமேஷ் அண்ணன் அவர்கள் தற்பொழுது சிறுவர் சிறுமியருக்கான பரிசினை ரா மணிகண்டன் சிறுவர்களுக்கான ஸ்லோ சைக்கிள் நிர்மலா ஸ்ரீ ஜி பூமாரி முதல் பரிசு. எஸ் மாரிச்செல்வி இரண்டாவது பரிசு.
சிறுவருக்கான ஸ்லோ சைக்கிள், சிறுவருக்கான ஸ்லோ சைக்கிள் ஸ்ரீநிதி நிவேதா. சிறுவருக்கான ஸ்லோ சைக்கிள் எஸ் சதீஷ்குமார். இவங்களாம் பத்தாவது பன்னெண்டாவது படிச்சவங்க, அவங்களுக்கான ஸ்லோ சைக்கிள். இரண்டாவது பரிசு கா கபில். சிறுமிகளுக்கான இசைக்கட்டு இடம் பிடித்தல் சிறுமிகள் இரண்டாம் பரிசு we Rithika. இசைக்கட்டு இடம் பிடித்தல். சிறுமிகளுக்கான இசைக்கட்டு இடம் பிடித்தல் M Deepika Sri, M Amudha. M Deepika Sri முதல் பரிசு. சிறுவருக்கான இசைக்கட்டு இடம் பிடித்தல். சிறுமிகளுக்கு முடிந்தது. சிறுவருக்கான இசைக்கட்டு இடம் பிடித்தல் த பரிசு ப ஆனந்த் இரண்டாவது பரிசு. இசைக்கட்டு இடம் பிடித்தல். தவளை போட்டி, தவளை போட்டி வாங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் எஸ் பொன்முனீஸ்வரன் இரண்டாவது பரிசு. சிறு சிறுவருக்கான சாக்கு போட்டி வே ஆறுமுகம் வாங்கிட்டாங்களா? வே ஆறுமுகம் முதல் பரிசு, பரிசு வாங்கிட்டாரு. த அஜய்கண்ணன் இரண்டாவது பரிசு. த அஜய்கண்ணன் அருமையா கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்க எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. யாரும் வாங்கலன்னு இல்ல, எல்லாருக்கும் பரிசு. எம் மகாலட்சுமி, எஸ் நிவேதா. சிறுமியருக்கான எலுமிச்சம்பழம் கொண்டு நிவேதா இரண்டாம் பரிசு. இப்பொழுது குழந்தைகளுக்கும் அனைத்து சிறுவர் சிறுமிகளுக்கும் ஆதரவு கொடுத்த குழுத்து உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குழந்தைகள் அனைவருக்குமே எங்கள் அனைவர் மன எங்கள் விழா கமிட்டியார் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.